பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த விராலிமலை இன்றைய தினம் இந்த பூமி குலுங்கி கொண்டிருக்கின்றது மக்கள் வெள்ளத்தில். இந்த அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் விராலிமலை தொகுதி வெற்றி பெற்று விட்டது. உங்களுடைய எழுச்சி, ஆரவாரம், மகிழ்ச்சி இந்த வெற்றிக்கே சாட்சி. நான் வர்ற வழியில பார்த்தேன், இது மாதிரி ரெண்டு பக்கம் கூட்டம் வெளியில நிக்குது. இன்றைக்கு தமிழகத்துல கிட்டத்தட்ட இதோட 49வது சட்டமன்ற தொகுதியில மக்களை சந்திக்கிறேன். எழுச்சி பயணத்துல எந்த தொகுதியிலுமே இவ்வளவு மக்கள் வெள்ளம் கிடையாது. அப்படியே ஒரு 10 கிலோமீட்டர் மக்கள் வெள்ளத்துல நீந்தி வந்து உங்கள் முன் நிற்கிறேன். ஆக விளைய பயிர் முளையிலே தெரிகின்ற சொல்வதை போல வெற்றியுடைய அறிகுறி இங்கே இருக்கின்ற மக்களுடைய எழுச்சியே சாட்சி. இந்த சிறப்பான எழுச்சி மிகு கூட்டத்திற்கு இந்த மண்ணின் மைந்தர், மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அறிவித்தார் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ திரு என் சதன் பிரபாகர் அவர்களே, மரியாதைக்குரிய வாரிய தலைவர், முன்னாள் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் சவர் வைரமுத்து அவர்களே, மரியாதைக்குரிய வி ராமசாமி அவர்களே, திருமதி அன்னலட்சுமி அவர்களே, திரு சாலை தூரம் அவர்களே, நம்ம கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பிஜேபி மாவட்ட தலைவர் திரு என் ராமச்சந்திரன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் சகோதரர் திரு ஆர் எல் தமிழரசன் அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு KPN Srinivasan அவர்களே, ஐஜேகே விராலிமலை தொகுதி பொறுப்பாளர் எம் ஜெய்சங்கர் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற திரு எம் திருமூர்த்தி அவர்களே, திரு எஸ் பழனியான் அவர்களே, திரு ஏ வி ராஜேந்திரன் அவர்களே, திரு எஸ் நாகராஜன் அவர்களே, திரு வி என் முத்தமிழ்ச்செல்வன் அவர்களே, திரு பரம்பூர் ஆர் சுப்பையா அவர்களே, திரு பி எம் எஸ் முத்துக்குமார் அவர்களே, திரு எம் ராமநாதன் அவர்களே, திரு அப்துல் அலி அவர்களே, திரு சத்யா ஆர் மணிகண்டன் அவர்களே, திரு ஆர் கே சிவசாமி அவர்களே, திரு மணிகண்டன் அவர்களே, திரு டி ரஞ்சித் குமார் அவர்களே, டாக்டர் டி சரத்குமார் அவர்களே மற்றும் தமிழர் தேசிய கட்சியினுடைய அன்பு சகோதரர்களே, வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொறுப்பு வகிக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளஞ்சிங்கங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். முதல்ல இவ்வளவு நேரம் ஆனதுக்கு நீங்க பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வேக வேகமா தான் வந்தோம். ஆனா திருமயத்துக்கும் இந்த பகுதிக்கும் விராலிமலைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 58 கிலோமீட்டர் தூரம் இருந்ததுனால கொஞ்சம் வருவதற்கு காலதாமதமாகிவிட்டு அத்தனை பேரும் முதலிலே பொறுத்தருள வேண்டுமாய் அன்போடு உங்களை கேட்டுக்கிறேன். இன்றைக்கு 10 மணி ஆனாலும் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே மிக குழுமி ஆரவாரமா இன்னைக்கு பார்க்கின்ற பொழுது உங்களுடைய எழுச்சி தமிழகத்தில் அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி மலர்வதற்கு சாட்சி. இங்க கூட அற்புதமா பாடலை பாடிட்டு வந்தாங்க. செந்தில் கணேஷ் ராஜலட்சுமியுடைய குழுவினர் அற்புதமா அழகா பாடி உங்களையெல்லாம் மகிழ் வச்சிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஆண்டு வெற்றி விழா, அடுத்த ஆண்டு இந்த தேதியில மிக மகிழ்ச்சியா நாம தமிழகத்தில் பார்க்கலாம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 525 அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அதுல ஒரு 10% அறிவிப்புகளோட இது வரைக்கும் நிறைவேற்றல. அந்த 525 அறிவிப்புகளை சிலவற்றை சொல்றேன். இன்றைக்கு நம்முடைய பகுதி விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி, விவசாயி நிறைந்த பகுதி. அந்த விவசாயிகள் தொழிலாளிகளுக்கு 100 நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சிக்கு வந்தா 150 நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? இல்ல, அது குறைஞ்சு போய் 50 நாள் ஆகி போச்சு. அது இது விராலிமலை பேரூராட்சி ஆக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பேரூராட்சியானா 100 நாள் வேலை திட்டம் இந்த பகுதியில் நடக்காது. இது வரைக்கும் நான் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு வேலை இல்லாம போயிடும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? அது மட்டும் இல்ல, இன்றைக்கு மாணவர் கல்வி கடன் ரத்து பண்ணாங்களா?
மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா? பெட்ரோல் டீசல் 4 ரூபாய் குறைவு குறைச்சாங்களா? பெட்ரோல் குறைச்சாங்களா? ரேஷன் கடையில மாதந்தோறும் 1 கிலோ 2 கிலோ கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? சர்க்கரை எதுவுமே செய்யல. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இதை புரட்சி தலைவர் அம்மா நிறைவேற்றி கொடுத்தாங்க. இதெல்லாம் விவசாய பூமி, விவசாயிகள் இருந்தவர்கள். அந்த விவசாயிகளுக்காக ஒரே 5 ஆண்டுல 2 முறை தொடக்க வேளாண்மை வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சது அதிமுக அரசு. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் எந்த நேரத்தில் வேணாலும் போய் மின்சாரத்தை மின் மோட்டரை இயக்கலாம். ஆக இப்படி ஒரு அற்புதமான ஆட்சி கொடுத்தோம். குடிமராமத்து திட்டம் கண்மாயெல்லாம் தூர்வானது அதிமுக ஆட்சியில. அந்த வண்டல் மண்ணெல்லாம் விவசாயிகள் இலவசமா அவருடைய பூமிக்கு அடியுரமா பயன்படுத்துறாங்க. நல்ல விளைச்சல் கொடுத்தது. மழை காலத்துல ஏரி ஆழமாகி தண்ணீர் தேங்கி நிலத்தடி நீர் உயர்ந்தது. இப்படிப்பட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இங்கே 14,400 கோடி, 14,400 கோடியில காவிரி குண்டாறு திட்டம். இந்த பூமி பொன் விளைகின்ற பூமியா? இன்றைக்கு மஞ்சள், வாழை, கரும்பு செழித்து வளர்ந்து செல்வ செழிப்பான பூமியா மாற்றுவதற்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசாங்கம். 14,400 கோடி. முதல் கட்டமா நானே நேரடியா வந்து சகோதரர் விஜயபாஸ்கர் ஏற்பாடு செஞ்சிருந்த அந்த அடிக்கல் நாட்டு விழா 700 கோடியில காவிரி குண்டாறு திட்டம் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த மாவட்டம் செழிப்பான மாவட்டமா, பசுமையான மாவட்டமா உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். ஆனா துரதிருஷ்டவசமாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த காவிரி குண்டாறு திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், திட்டம் நிறைவேறும், காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேறும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாவே குடும்ப கட்சி, அது வாரிசு அரசியல். மன்னர் ஆட்சிக்கு பார்க்கிறாங்க, குடும்ப ஆட்சியை முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். ஆகவே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும். இன்னைக்கு இந்த ஆட்சியில விலைவாசி உயர்ந்துட்டது. இன்னைக்கு அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, மக்கள் வாங்கும் சக்தி இழந்துட்டாங்க. வேலைவாய்ப்பு குறைவு, வருமானம் குறைவு, செலவு அதிகரிப்பு. இன்றைக்கு வாழ்க்கை நடத்துவது மிகப்பெரிய திண்டாட்டத்தில் ஏழை மக்கள் தவித்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? அப்படிப்பட்ட ஆட்சி தேவைங்களா?
இங்கே படித்த இளைஞர்கள் நிறைய இருக்கிறீங்க. அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க இந்த ஆட்சியில் எந்த நடவடிக்கை எடுக்கல. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு அலுவலர் பணியிடம் 3 லட்சம் காலி பணியிடம், மற்ற துறைகள் அரசு சார்ந்த துறைகள் 2 லட்சம், மொத்தம் 5.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக திராவிட தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 5.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தாங்க. நிறைவேற்றினாங்களா? கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,000 பேர் தான் நாங்க அரசு காலி பணியிடத்தில் நிரப்பி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா 4 ஆண்டு காலத்துல பணி ஓய்வு பெற்றது 75,000 பேர் அரசு ஊழியர் பணி ஓய்வு பெற்றுக்கிறாங்க. அப்போ அவர்கள் சொன்னது அத்தனை பொய் தானே? படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சுதா? அது மட்டும் இல்ல, கொரோனா காலம் 12 மாசம் யாரும் வேலைக்கு போகல. அந்த காலகட்டத்தில் விலைவாசி ஏறல, கஜா புயல் விலைவாசி ஏறல, வறட்சி விலைவாசி ஏறல, விலை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பா இருப்பதற்கு விலைவாசி உயராம அதிமுக ஆட்சியில பாதுகாத்தோம். 12 மாசம் கொரோனா காலத்துல ரேஷன் கடையில அரிசி, சர்க்கரை, எண்ணெய் விலையெல்லாம் கொடுத்தமில்ல, கொடுத்தமில்ல, சொல்லுமா, கொடுத்தமில்ல. அது மட்டும் இல்ல, நம்முடைய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அந்த ஓராண்டுல படிக்க முடியல, மன உளைச்சல், ஓராண்டு வீணாக போய்விட்டது. அரசு ஏதாவது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தாங்க. அவருடைய கோரிக்கையை ஏற்று ஆல் பாஸ் போட்டமில்ல, செஞ்சமில்ல. அது மட்டுமல்ல, இன்றைக்கு படித்த இளைஞருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். அம்மா இருக்கின்ற போது உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாங்க. 98 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சது. அதே வழியிலிருந்து மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்து 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு நேரடியாக 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை, மறைமுகமாக 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு அவர்களும் உலக முதலீட்டாளர் மாநாட்டு நடத்தினாங்க. ஆனா இதுவரைக்கும் வெள்ளை அறிக்கை கேட்ட கொடுக்கவே இல்லை. எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, அது என்ன நிலையில் இருக்குது, எவ்வளவு நிதி கொண்டாந்தீங்க, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு எந்த பதிலும் இல்லை. இப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசு தேவையா?
இன்னொன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். இதெல்லாம் வரைக்கும் யாரோட இருந்தாரு? இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் வந்திருக்காரு. இது வரைக்கும் மக்களை பத்தி சிந்திக்கல, குடும்பத்தை பத்தி தான் சிந்தனை இருந்தது. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது, அதனாலதான் மக்கள் ஞாபகம் வந்திருக்குது திரு ஸ்டாலின் அவருக்கு. இதுல 46 பிரச்சனை இருப்பதாக அவரே இந்த நோட்டீஸில் அடிச்சு கொடுத்திருக்கிறார், இந்த விளம்பரத்தால் அடிச்சு கொடுத்திருக்காரு. இதை எடுத்துக்கிட்டு வீடு வீடா அரசு ஊழியர் வர போறாங்க. வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைக்குன்னு கேட்டு 45 நாள்ல இந்த பிரச்சனையை தீர்க்கிறாங்களாம். இது உண்மையா நடக்குமா? எதுக்காக கொடுக்குறாங்க? அடுத்த வருஷம் தேர்தல் வர இருக்கின்ற காரணத்தினால மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இப்படி தந்திரமா திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது. ஏன் 4 வருஷம் தூங்கிட்டு இருந்தீங்க? 46 பிரச்சனை நாட்டில் இருப்பதாக நீங்களே சொல்றீங்க. நீங்களே சொல்லிக்கிட்ட பொழுது ஏன் 46 பிரச்சனையை 4 ஆண்டு காலமா நீங்க தானே ஆட்சி செய்யறீங்க, ஏன் தீர்த்து வைக்கல? அப்ப இனிமேல் தீர்க்க முடியுமா? அத்தனையும் பொய். என்ன, ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்ட வேணும். அப்படி ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இந்த ஒரு மாடல் பிரச்சனையை துவக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எடப்பாடி உதயநிதி அவர் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷா கதவை தட்டுனாங்க அப்படின்னு. யாரு கதவை தட்டுறது? அவர் மத்திய அரசு இருக்கிற உள்துறை அமைச்சருங்க. இவர் வந்து ஒரு மாநிலம், இன்னைக்கு இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. அந்த ஒரு மாநிலத்தில் துணை முதலமைச்சரா இவருடைய திரு கருணாநிதி குடும்பத்தை வச்சு வந்திருக்கே இவ்வளவு தில்லு இருக்குன்னா, அவர் இந்த நாட்டுடைய உள்துறை மந்திரி. அவரை போய் பார்ப்பதில் என்ன தப்பு? ஏன்னா பாகிஸ்தான் மந்திரியை போய் பார்த்தேன், இந்தியாவில் இருக்கிற உள்துறை மந்திரியை தானே பார்த்தேன். பொறுக்கல, எரிச்சல். அவரை பார்க்கறங்காட்டி தானே இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு நிதி கிடைச்சது. அதை கூட வக்கில்லாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏழை எளிய ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்காம அவதிப்பட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைத்தவுடன் முதல் கட்டமாக 2999 கோடி தமிழ்நாட்டுக்கு நிதியாக கொடுத்தது மத்திய அரசாங்கம். இதுல என்ன தப்பு? பார்க்கங்காட்டி தானே நிதி கிடைச்சது. அது மட்டும் இல்ல, எங்களை இப்படி சொல்றீங்கல்ல, நீ அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி பாரத பிரதமர் வீட்டை கதவை தட்டி அப்பா போய் நைட்ல பாக்குறாரு, மகன் போய் அடுத்த நாள் பாக்குறாரு.
அப்பெல்லாம் நல்லவர் மத்திய அரசாங்க இருக்கிற பிரதமர் நீங்க பார்க்கலாம், நாங்க உள்துறை மந்திரி போய் பார்த்தா ஏன் கதவை தட்டுறீங்கிறீங்க? என்ன வந்து நியாயம்? அது மட்டும் இல்ல, எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஸ்டாலின், திமுக தலைவர். பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டினார். ஆளுங்கட்சியா வந்துட்டார். இப்ப ரத்தன கம்பளம் விரிச்சு வெண்குடை பிடிக்கிறார், வெள்ளக்கொடை பிடிக்கிறார். இதுவா அரசியல்? நல்லா சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, கோ பேக் மோடிங்கிறது welcome மோடினார். கோ பேக் மோடி, இப்ப welcome Modi. அது மட்டும் இல்ல, இவருக்கு தேவையானவர்கள் ரெண்டு இடத்துல ஈடி போனாங்க. ரெண்டே இடம் தான் ஈடி முடிஞ்சு போச்சு. அப்படியே போய் பாரத பிரதமர் அழைச்சிட்டு வந்து 3 நிகழ்ச்சி நடத்தினாங்க. ஒன்னு கோலோ இந்திய விளையாட்டு போட்டி, இன்னும் கேலோ இந்திய விளையாட்டு போட்டி, செஸ் ஒலிம்பியாட் போட்டி, இன்னொன்னு மத்திய திட்டத்திற்கு அங்க வந்து பாரத பிரதமர் அடிக்கல் நாட்டினார். 3 நிகழ்ச்சி நடத்தினீங்க. யாரை வச்சு நடத்தின? பாரத பிரதமர் வச்சு தான் நடத்தின. நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? எங்களை பத்தி பேசுவதற்கு தகுதி இருக்குதா? இங்க இருக்கிற புதுக்கோட்டை அமைச்சர் அவர் சொல்றார், திரு ரகுபதி சொல்றார், UDHAYANIDHI அவர்கள் கடினப்பட்டு உழைத்து திமுகவில் துணை முதலமைச்சர் அப்படியா இருக்காரு. அவர் தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர், முதலமைச்சர் இருந்தாரு. அதனால் ஸ்டாலின் நான் எம்எல்ஏ போது அவர் எம்எல்ஏ ஆனார். திரு ஸ்டாலின் 1989 எம்எல்ஏ, நானும் 1989 சேவல் எம்எல்ஏ. அதுக்கு பிறகு ஸ்டாலின் அமைச்சராக்கினாங்க, துணை முதலமைச்சராக்கினாங்க. அவர் திரு கருணாநிதி மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் முதலமைச்சரானார். இப்போ துரதிருஷ்டமா ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு உதயநிதியை அவர் கொண்டாந்து உள்ள புகுத்தினாரு, எம்எல்ஏ ஆனாரு, அப்புறம் அமைச்சராக்கினாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்படி தாயா வந்திருக்காரு. உழைச்செல்லாம் வரல, திரு கருணாநிதி குடும்பம் என்ற அடையாளத்தை வச்சு வந்திருக்காரு. எங்களை போல ஒரு கிளைச்செயலாளர் இருந்து இங்க நின்று பெரிய அந்த எங்களுடைய தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் அப்பெல்லாம் அமைச்சரா இருந்தாங்க. அவருடைய பேச்சை கேட்டு இலக்கிளையில் கிளைக்கழக செயலாளர் இருந்து, ஒன்றிய பொறுப்பு வந்து, மாவட்ட பொறுப்பு வந்து, அப்புறம் தான் மாநில பொறுப்பு. இப்போ நீங்க பொதுச் செயலாளர் ஆகிறீங்க. முதல்ல எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் பிறகு அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். இப்படி படிப்படியாக மக்களிடத்திலே உழைத்து கட்சிக்கு விசுவாசமா இருந்து நாங்க உயர்ந்திருக்கிறோம். நீங்க அப்படியே வந்தா உங்க தாத்தா அடையாளம் உங்க அப்பா அடையாளத்துல வந்துகிட்டு UDHAYANIDHI உழைச்சு வந்திருக்கிறான். மக்கள் செல்வாக்கு இருக்குதான். எங்க செல்வாக்கு இருக்குது? இந்த 2026 தேர்தலோட திமுகவுக்கு மூடு விழா.
திரு ரகுபதி அவர்களே, நீங்க அண்ணா திமுகவுக்கு அடையாளம் காட்டப்பட்டார். திரு ரகுபதி வந்து அண்ணா திமுக தான் அடையாளம் காட்டப்பட்டவர். அண்ணா திமுக கட்சிக்காரெல்லாம் இரவு பகல் பாராம உழைச்சாதான் எம்எல்ஏ ஆனார். மாண்பு அம்மாவுடைய கருணையால அமைச்சராகினீங்க. இப்போ திமுகவில் போய் கூவிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க, மந்திரி கொடுத்துருக்காங்க. நீங்க திமுகவில் பார்த்தீங்கன்னா 8 அண்ணா திமுக காரர் அமைச்சராக இருக்கிறாங்க. 8 பேர் திமுகவில் அண்ணா திமுக சேர்ந்தவர் அமைச்சராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில ஆள் இல்லை. அந்த கட்சி மக்கள் செல்வாக்கு இழந்துடுது. அந்த கட்சியுடைய தொண்டருடைய செல்வாக்கு இழந்துடுது. ஏன்னா அந்த கட்சியில உழைத்து உழைத்து ஓடா போயிட்டாங்க. அந்த கட்சியில எந்த பதவியும் கிடைக்கல. ஏன்னா அங்க திமுக காரன் உழைச்சவனுக்கெல்லாம் பதவி இல்லை. ஆனா அண்ணா திமுக இருந்து திமுக போய் சேர்ந்தா பதவி, அதுவும் நல்ல இலாக்கா. அங்க கஷ்டப்பட்டு பாடுபட்டு திமுக காரனை ஏன் எடுத்து பார்க்கல? அதனாலதான் உறுப்பினர் கூட சேரல. வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடு. எங்க வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரடியில் தமிழ்நாடு. இது வரைக்கும் தமிழக வரலாறுல எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்துற வரலாறு உண்டா? திமுக கட்சியில் கூட இப்படி போய் மக்கள்கிட்ட வீடு வீடா கதவை தட்டி பிச்சை எடுப்பது போல உறுப்பினர் சேர்த்தது கிடையாது. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எப்போ திமுகவுக்கு நுழைஞ்சாங்களோ அப்போ அந்த கட்சி படுபாதாளத்துக்கு போயிடுது. மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. ஏன்னா திமுக கட்சிக்காரனுக்கு ஏதாவது பதவி கொடுத்து உழைக்கிறவனுக்கு பதவி கொடுத்தா அந்த கட்சி நிற்கும். ஆனா வெவ்வேறு கட்சியிலிருந்து வரவங்க, அதுவும் அண்ணா திமுக இருந்து போறவனுக்கு அங்க போய் பதவி கொடுத்தா அந்த கட்சி நிலைக்குமா? நிலைக்குமா? எதுக்கு கொடுக்குறாங்க? அடிமை மாதிரி வச்சுக்கலாம். அடிமை மாதிரி அண்ணா திமுக இங்கிருந்து போய் அங்க அமைச்சரானா அடிமை மாதிரி நடத்தலாம். அவர்கள் என்ன கவனிக்கணுமோ மேல கரெக்டா கவனிக்கிறாங்க. என்ன கவனிக்கணுமோ அதை கரெக்டா மேல கவனிக்கிறாங்க. திமுக காரன் திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளை தொண்டர்களோ இதுக்கு உடன்பாடு இல்லை. அதனாலதான் அண்ணா திமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் இணைந்து மந்திரியாகி அவர்களுக்கு தேவையானதை தேவைப்பட்ட இடத்துல தேவைப்பட்ட நேரத்தில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தல் மக்களுடைய தேர்தல், ஆட்சி மாற்ற தேர்தல். ஆட்சி மாற்றம் 2026 நடைபெறும். இந்த பகுதி இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் என்று சொன்னாலே, விராலி மலை என்று சொன்னாலே ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது.
இந்த விராலிமலையில தான் அதிகமா ஜல்லிக்கட்டு நடைபெறுகின்ற தொகுதி. நம்முடைய இளஞ்சிங்கங்கள், இள வீரர்கள் காளையை அடக்கின்ற விதம் இந்த தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் இந்த காட்சி பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டு அதிமுக ஆட்சியில மேலும் உங்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல தாலிக்கு தங்கம் அம்மாவுடைய ஆட்சியில் கொடுத்துட்டு இருந்தோம். 25,000 50,000 தாலிக்கு ஒரு பவுன். இப்ப நிறுத்திட்டாங்க. இந்த ஆட்சி தேவையா? பெண்களுக்கு அநீதி இழைக்கின்ற ஆட்சி தேவையா? அதே போல அம்மா மினிக்கிளை கொண்டாந்தோம். இதுல என்னங்க அரசியல் இருக்குது? 2000 அம்மா மினிக்கிளை கொண்டாந்தோம். ஏழை எளிய அந்த மக்கள் எங்க அதிகமாக வசிக்கிறாங்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிளை கொண்டாந்தோம். அது ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு உதவியாளர் கொடுத்து சிறப்பாக அந்த அம்மா மினி கிளினிக் நடந்துகிட்டு இருந்து ஏழை மக்கள் போய் அழகா வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் நிறுத்தின அரசாங்கம் தொடர வேண்டுமா? முடிவு கட்டலாம்ல. அதே போல இன்றைக்கு இந்த பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது 574 கோடியில 2306 குடியிருப்புகளுக்கு தண்ணி கொடுத்தோம். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுத்தோம். பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கொடுத்தோம். நானே நேரடியாக வந்து மாண்புமிகு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு உள்ள அந்த திட்டத்தை துவக்கி வச்சேன். இன்றைய தினம் தண்ணி சரியா வரல. அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அனைத்து மக்களுக்கும் தங்கு தடை இல்லாம பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குடிக்கும். ஏன்னா நிர்வாகமே சரியில்லை, தண்ணி கூட கொடுக்க முடியல. இந்த ஆட்சி தேவையா? குடிப்பதற்கு தண்ணி கூட கொடுக்க முடியல. திட்டத்தை கொண்டாந்தது நாம, நடைமுறைப்படுத்துறது நாம, அதை கூட சரியான முறையில் நிர்வாகம் செய்யாத காரணத்தினால இன்றைக்கு முறையாக இந்த மக்களுக்கு குடிநீர் கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட அரசு அகற்றப்பட வேண்டும். அதோட நிறைய இருக்குது. குடுமையான் மலையில அண்ணா பணியில அரசு வேளாண்மை கல்லூரி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி முருகன், விராலிமலை முருகன் காத்தருள வேண்டும்.